வேலும் மயிலும் சேவலும் துணை. பல்லுயிருமாய் அந்தமில்ல சொரூபானந்த பவ்வமுறவே நின்றதருள்வாயே. பலவித உயிர்களுமாகி முடிவில்லாத ஆனந்த உருவ சமுத்திரத்தில் மூழ்கும்படி எது செய்ய வல்லதோ அந்த பொருளை நீ அருள்வாயாக என்று வேண்டும் கொல்லிமலை திருப்புகழ். தொல்லைமுதல் தானொன்று மெல்லியிரு பேதங்கள் சொல்லுகுண மூவந்த மெனவாகி துய்யசதுர் வேதங்கள் வெய்யபுல னோரைந்து தொய்யுபொரு ளாறங்க மெனமேவும் பல்லபல நாதங்கள் அல்கபசு பாசங்கள் பல்குதமிழ் தானொன்றி இசையாகி பல்லுயிருமாய் அந்த மில்ல சொரூபானந்த பௌவமுறவே நின்றதருள்வாயே. கல்லுருக வேயின்கண் அல்லல்படு கோவம்பு கல்வருகவே நின்று குழலூதும் கையன் மிசையேறும் பன் நொய்ய சடையோனெந்தை கைதொழவே மெய்ஞானஞ்சொல் கதிர்வேலா கொல்லைமிசை வாழ்கின்ற வள்ளிபுனமே சென்று கொள்ளை கொளுமாறன்கை அலராலே கொய்து தழையே கொண்டு செல்லும் அழவாகந்த கொல்லிமலை மேனின்ற பெருமாளே.